நடிகை கோபிகாவின் உண்மையான பெயர் கேர்லி ஆண்டோ என்பதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு கேரள மாநிலம் ஒல்லூரில் பிறந்தவர். இவருக்கு தற்போது நாற்பது வயது ஆகிறது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பிரண்யமணி தூவல் என்ற மலையாள திரைப்படத்தின் மூலம் மீரா மஞ்சூரி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து நடிகையாக மாறினார் நடிகை gopika அவர்கள். அதன் பிறகு தன்னுடைய வாழ்க்கையை திருப்புமுனையாக இயக்குனர் சேரன் இயக்கி நடித்த ஆட்டோகிராஃப் திரைப்படத்தில் லத்திகா என்ற கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் தமிழ் சினிமாவிற்கும் அறிமுகமானார் gopika. இவருடைய முதல் தமிழ் திரைப்படமே இவருக்கு மாபெரும் மிகப்பெரிய வெற்றியை வரவேற்பையும் பெற்றுக் கொடுத்தது நடிகை gopika அவர்களுக்கு. அந்த அளவிற்கு இந்த படம் மாபெரும் ஹிட் அடித்தது. தமிழில் கனா கண்டேன், பொன்னியின் செல்வன், எம்டன் மகன், வீராப்பு, வெள்ளித்திரை உள்ளிட்ட விரல் விட்டு எண்ணும் அளவிலான படங்கள் எல்லாமே நடித்திருக்கிறார். என்றாலும் கூட ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியிலும் பிரபலமான ஒரு முகமாகவே மாறினார் நடிகை gopika அவர்கள். கிளாமரான கதாபாத்திரங்களை ஏற்று நடிக்க தயங்கியவர், குடும்ப பாங்கான கதாபாத்திரங்களை மட்டுமே விரும்பி நடித்த இவர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அஜிலேஷ் சகோ என்பவரை திருமணமும் செய்து கொண்டார். இவர்களுக்கு தற்போது இரண்டு குழந்தைகளும் இருக்கின்றனர். திருமணத்திற்கு பிறகு இரண்டு மலையாள திரைப்படங்களில் மட்டுமே நடித்திருக்கிறார் gopika. குழந்தை பிறந்த பிறகு தனிப்பாதை முழுமையாக விட்டுவிட்டு தன்னுடைய குடும்பத்தை மட்டும் கவனித்து கொள்ளும் பொறுப்பில் இருக்கிறார் நடிகை gopika அவர்கள். இந்நிலையில் இவருடைய சமீபத்திய புகைப்படங்கள் சில இணையத்தில் வெளியாகி, அட நம்ம கோபிகாவா இது, ஆளே மாறிட்டாங்களப்பா, குடும்பஸ்திரியாக இருக்கிறாங்க, பரவாயில்ல நல்லா இருக்கட்டும்னு நிறைய ரசிகர்கள் கமெண்டில் பதிவு பண்ணிட்டு வராங்க. உண்மையிலேயே சில ரசிகர்கள் தான் இது போல் நடிகையாக இருக்கும்போது நல்ல பேர் எடுத்தும் பிறகு குடும்பத்தை கவனிச்சிக்கிட்டு நல்ல பேர் எடுத்தும் இருக்காங்க. அந்த வரிசையில் நம்ம கோபிகாவை கண்டிப்பாக பாராட்டலாங்க. கோபிகாவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.